திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர்
திருஞான சம்பந்தர்.
திரு ஞானசம்பந்தர்.
திருஞான
இவருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க.
சம்பந்தர்.
இன்னைக்கு நம்மளுக்கு அவர் எடுத்து கொடுக்கறது திருத்தில்லையில் பதிக எண் 80, பண் குறிஞ்சி, கற்றாங்கெரி ஓம்பி அப்படின்னுட்டு கொடுத்துருக்காரு.
தேவாரம்.
1ம்திருமுறை. இது சிவபெருமானுடைய திருவருளை நினச்சி நம்மளுக்கு எந்த பயம் வினை எது இருந்தாலும் தீரணும்னு அருமையாக பாடியிருக்காரு. இந்த பாடலை இப்போ நம்ம பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதை இப்போ நம்ம படிக்கலாம் வாங்க.
திருத்தில்லையில்
திருச்சிற்றம்பலம். பண் குறிஞ்சி. கற்றாங்கேரி ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே.
எரியோம்பி வாழ்ந்தில்லை சிற்றம்பலம் பற்ற
சொல்கிறார் பாருங்க, எல்லாத்துலேயும் அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடியவர். ஆகையினால பற்றா சிவபெருமானை யாரெல்லாம் பற்றி நிற்கலையோ, பற்றா நின்றாரே பற்றா பாவமே, அவரை யாரெல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்களோ அவங்களெல்லாம் அந்த பாவம் பத்தாது அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. கற்றாங்கேரி ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டு எரி ஓம்பும் சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய பிறப்பில் பெருமானை பின்தாழ் சடையானை மரப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே. மையார் ஒன் கண்ணார் மாட நெடுவீதி கையால் பந்தோச்சும் கழி சூழ்த்தில்லையுள் பொய்யாமறை பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலம் தானே. நிறைவெண் கொடி மாடம் நெற்றி நேர் தீண்ட பிறை வந்து இறை தாக்கும் பேரம்பலம் தில்லை சிறை வண்டு அரை ஓவா சிற்றம்பலம் மேய இறைவன் கழல் ஏத்தும் இன்பம் இன்பமே. செல்வ நெடுமாடம் சென்று சேன் ஓங்கி செல்வ மதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. வருமாந்தளிர் மேனி மாதோர் பாகமாம் திருமாந்தில்லையுள் சிற்றம்பலம் மேய கருமான் உரி ஆடை கரை சேர் கண்டத்து எம் பெருமான் கழல் அல்லால் பேணாது உள்ளமே. அலையார் புனல் சூடி ஆகத்து ஒரு பாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் எயிலைதான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலை ஆனார்களே. கூர்வால் அரக்கந்தன் வலியை குறைவித்து சீராலே மல்கு சிற்றம்பலம் மேய நிரார் சடையானை நித்தல் ஏத்துவார் நிரார் சடையானை நித்தல் ஏத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே. கோணா கணையானும் குளிர் தாமரையானும் காணார் கழலேத்தும் கனலாய் ஓங்கினான் காணார் கழலேத்த கனலாய் ஓங்கினான் சேனார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் ஏத்த மானானோயெல்லாம் வாழாமாயுமே.
பட்டை துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிவ கேளாதே சிட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே. ஞாலத்து உயர் காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலம் மேய சூழப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் நல்லாரே கோலத்தால் பாட வல்லார் நல்லாரே. சுவாமி கூத்தபிரான் சபாநாதர், அம்பாள் சிவகாமி அம்மை, அவர்தான் சபாநாயகர். ஆகையினால அருமையாக அவர் சொல்லிட்டார், சபாநாயகர்னு தில்லையில் காட்சி கொடுக்குறவர், தில்லையிலே சபாபதின்னு அவருக்கு பேர். அருமையான இந்த பாடலை பாருங்கள், எவ்வளோ ஒரு ஒரு குழந்தை என்ன மாதிரி கொட்டி வச்சிருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாட பாட திரு ஞான சம்பந்தருடைய பாடலெல்லாம் பாட பாட நம்மளுக்கு அப்படி அறிவு பெருகும், ஞானம் பெருகும். அப்படியே அவர் பாடுறதெல்லாம் அப்படியே அந்த ஊரையே வர்ணித்து பாடுவார், எல்லாத்தையும் அப்படி சொல்லக்கூடியவர். நாம் இந்த பாடலை பாடும்போது அப்படிதான். இப்போ நாம் இந்த பாடலை ஒரு சிலதை பார்ப்போம். ஞாலத்து உயர்காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலம் மேய சூழப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தான் பாட வல்லார் நல்லாரே.
சொன்ன தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் நல்லார்.
இந்த சூளப்படை அவர்கிட்ட யாருக்கா இருந்தாலும் சூழ நோயை கொடுத்துருவார். திருநாவுக்கரசருக்கு சூழ நோயை கொடுத்தாரு, ஏயர்கோன் கலிகாம நாயனாருக்கு சூழ நோயை கொடுத்தாரு. அந்த மாதிரி சூளப்படையான், அந்த சூளப்படையான சொன்ன தமிழ் மாலை, இந்த சூளப்படையான நான் தமிழ் மாலையை போட்டு சொல்லியிருக்கேன். கோலத்தால் பாட வல்லார் எல்லாரும் நல்லவங்களே. முதல் பாடல சொல்றார் பாருங்க, சேனார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் ஏத்த மானா நோய் எல்லாம் வாழா மாயுமே. அப்படி இந்த நோயே இருக்காது, அப்படி போயிடும். சிட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய நட்ட பெருமானை, நட்ட பெருமானை, இந்த நெடுக்க நின்ன எங்கள் அப்பனை நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே அப்படின்றாரு. அருமையான ஒரு ஒரு வார்த்தையும் அப்படி ஒரு கொட்டி வச்சிருக்காரு.
அவர் அந்த ஊரை வர்ணிக்கிற அழகும் பாடுற அழகும். கூர்வாள் அரக்கன் தன் வலியை குறைவித்து சீராலே மல்கு சிற்றம்பலம் மேய நீரார் சடையானை நித்தல் ஏத்துவார். அந்த நீரார் சடையானை யாரெல்லாம் நித்தம் நினைக்கிறாங்களோ தொழறாங்களோ தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே.
நீத்தல் ஏதுவாறு எல்லாம் தீர்த்தல் வண்ணமே.
திண்ணம் இதை அடித்து சொல்கிறேன் உங்களுக்கு, அந்த வினையெல்லாம் தீந்துரும், நோயெல்லாம் தீந்துரும் அப்படின்றாரு. எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு ஞானசம்பந்தர். இதையெல்லாம் பாடுங்க. நம்மளுடைய முன்வினை, இப்போ செய்கிற வினை, இருக்கிற வினை, வினையெல்லாம் போயிடும். நோய்னா இந்த ஒன்று மித்த நோயெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் பண்ணுறதுனால தான் அந்த நோயெல்லாம் வருது. யாரெல்லாம் தெய்வ நிந்தனை, குரு நிந்தனை, அடியார் நிந்தனை இதெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் தான் நோயாக வருதுன்றத திருத்தமாக சொல்கிறாங்க. நம்ம எது செய்தாலும் தவறுன்றதை உணர்ந்துட்டு சிவபெருமான சரண் அடைஞ்சோம்னா அந்த வினையெல்லாம் தீர்ந்து போயிடும், அந்த நோயெல்லாம் தீந்துடும். நம்ம ஞான சம்பந்தர் அழகாக சொல்லியிருக்காரு. இந்த பாடலை எல்லாம் பாடுங்க, கேளுங்க. சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.